வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கும். திண்டுக்கல்ல ஆதி கார்ஸ். இது வந்து திண்டுக்கல்ல ஆரம் காலனி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஷோரூம் இருக்குது. இன்றைக்கி லைனப்பில் நாம் இங்கேருந்து தான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக வந்து நாம் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இங்கே ஆதி கார்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லோ எண்டட் கார்ஸ்லேருந்து ஹை எண்டட் கார்ஸ் வரைக்கும் எல்லா கார்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான்னு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இங்கே இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 35லேருந்து 40 கார்ஸ் வரைக்கும் இருக்குது. அதை வந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோஸஸாக வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கல் i20 நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர் வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 2015 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,40,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 சீட்டரில் ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள். அலாய்வில் எல்லாமே original company fitted alloy, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த i20 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,40,000 கோட் பண்ணியிருக்காங்க. 15 மாடல் 5,40,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள ஆதி கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டிகளை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஆதி கார்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளில் வச்சுருக்காங்க. கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் எல்லாமே வந்து நமக்கு ஆதி கார்ஸில் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. விட்டாரா ப்ரீஸா வண்டி வந்து நம்மகிட்ட இருக்குது. இது வந்து ப்ளூ கலர் டியூல் டோன் வண்டி, ப்ளூ பிளாக்ல வந்து நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 2016 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,14,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் வந்துடுது. அலைவில் எல்லாமே நமக்கு original company fitted alloy, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸும் இருக்குது. இது வந்து 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த ப்ரீஸா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 7,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 16 மாடல் 7,75,000 சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஏசி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு இதில் வந்துடுது. இது வந்து ZDI model. லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ப்ரீமியம் ஹேட்ச்பேக் i20 நம்மக்கிட்ட இருக்குது. சில்வர் கலர் வண்டி. இது வந்து 2017 மாடல் வண்டி. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 89,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகியிருக்கு. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த i20 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 17 மாடல் 5,75,000 சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு நாலுமே வந்து ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ டயர்ஸ் தான் வந்து சேஞ்ச் பண்ணி இருக்குது. அடுத்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் நம்மகிட்ட இருக்குது. ஒயிட் கலர். இது வந்து 2019 மாடல், சிங்கிள் ஓனர், 1,02,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் இது வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அலாய்வில் ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 seater vehicle. இந்த எஸ் கிராஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்க நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 9 லட்சம் ரூபா வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 19 மாடல் 9 லட்சம் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் வந்து 2 ஏர் பேக் நமக்கு வந்துடுது இந்த வண்டிக்கு. லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ வந்து நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 2021 மாடல், சிங்கிள் ஓனர், 98,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2021 மாடல் 5,25,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து நமக்கு 9 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இருக்குது. ஏசி வந்து இந்த வண்டியில் வந்துடுது. இது வந்து மேனுவல் ஏசி வந்து நமக்கு இருக்குது.
வண்டியுமே ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு ஒரு பிராண்ட் நியூ வெஹிக்கிள் தான். 21 மாடல் வண்டி இது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி இது வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ கிரே கலர் TN 57 திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து 2022 மாடல், சிங்கிள் ஓனர், 21,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த ஈகோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6 லட்ச ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2022 மாடல் 6 லட்ச ரூபா வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியுமே வந்து நமக்கு 9 சீட்டர் வெஹிக்கிளாக தான் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸும் இருக்குது இந்த வண்டியில். ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ. இந்த லைனப்பில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க மூணாவது ஈகோ வண்டி வந்து இது. இது வந்து 2011 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 60,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து நமக்கு 8 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் உள்ள சீட்ஸ் வந்து நமக்கு கஸ்டமைஸ்டான சீட்ஸ் போட்டுட்டு 8 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த ஈகோவை வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஈகோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3 லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 11 மாடல் 3 லட்சம் ரூபாய் வந்து நமக்கு பட்ஜெட் சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஆல்டோ வண்டி வந்து நம்மகிட்ட இருக்குது. இந்த வண்டி வந்து 2020 மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. வெறும் 12,000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இந்த வண்டி மொத்தமே வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த ஆல்டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3,99,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2020 மாடல் 3,99,000 நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் வந்து பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஏசி மேனுவல் ஏசி வந்து நமக்கு வந்துடுது. வண்டியுமே நல்ல சூப்பரான மெயின்டெனன்ஸில் இருக்குது. 4 வருஷம் ஆகியிருக்கு. பட் வண்டி வெறும் 12,000 கிலோமீட்டர்ஸ் தான். வருஷத்துக்கே வெறும் 3000 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த வண்டி வந்து ரன் ஆகியிருக்கு. லோ கிலோமீட்டர்ஸில் ரன் ஆகியிருக்க வண்டி தான் இது. 4 லட்ச ரூபாய் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு பட்ஜெட். அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு compact SUV Ford EcoSport white colour வண்டி நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 2015 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 96,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Alloy wheel original company fitted alloy. Tyre condition நமக்கு 5 டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது இந்த வண்டியில். 5 சீட்டர் வெஹிக்கிள். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 15 மாடல் 5 லட்சம் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க இந்த ஈகோஸ்போர்ட்டுக்கு. ஏசி எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துடுது. புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப் நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுகியுடைய பிராண்ட்லேருந்து வந்து compact sedan vehicle Swift Dzire வந்து நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 2018 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,08,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இது வந்து TN 57 திண்டுக்கலுடைய லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இந்த வண்டி இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7,30,000 கோட் பண்ணியிருக்காங்க. 18 மாடல் 7,30,000 இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ், சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. 5 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இன்னைக்கு லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து compact sedan vehicle Swift Dzire வந்து நம்மகிட்ட இருக்குது. TN 10 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து 2011 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,23,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டிக்குமே வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நமக்கு வேலை பார்த்து நல்ல சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த டிசையர் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 11 மாடல் 3,75,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.